உறவுகள் அனைவருக்கும் tn Thagaval channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய இலவச வரன் குறிப்புகளை விரிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மணமகள் பெயர் ஸ்வேதா, மணமகள் ராசி மேஷ ராசி, நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் ரிஷபம். இவர் பிறந்த ஆண்டு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. மணமகள் இந்து மதத்தை சார்ந்தவர், வெள்ளாளர் பிரிவை சேர்ந்தவர். மாநிறத்தில் உள்ள மணமகள் இவர். உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம், எடை ஐம்பது கிலோகிராம் என குறிப்பிட்டுள்ளார். தந்தை பெயர் நடராஜன், லாரி பற்றை நடத்தி வருகிறார். தாய் பெயர் கீதா, அவர் இல்லத்தரசியாக உள்ளார். தங்கள் மகளின் முதல் திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். மணமகள் படிப்பு எம்எஸ்சி வரை படித்துள்ளார். சொந்த ஊர் பூர்வீகம் நாமக்கல் எனவும் தற்போதைய வசிப்பிடம் நாமக்கல் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு பேர், ஒரு தம்பி ஒரு அக்கா உண்டு என குறிப்பிட்டுள்ளார். இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் உங்களுக்காக தரப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் அவரை அணுகலாம். மேலும் மணமகனின் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும் எனவும், ஏதேனும் ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்க வேண்டும் எனவும், நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.